ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் ஸ்கூல் லாஸ்ட் டே. ஸோ அதனால தான் அவ்வளோ ஹாப்பி அவங்களுக்கு. ஸ்கூலில் சின்னதாக ஒரு ஐஸ்கிரீம் பார்ட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கு நம்ம குழந்தைங்களும் வந்து ஸ்நாக்ஸ் ஷேர் பண்ணிப்பாங்க. நாங்கள் கப் கேக்ஸ் தான் வாங்கியிருந்தோம். ஸ்கூலுக்கு போகிற வழியில் ஒருத்தவங்க வீட்டில் ரோஜா பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு மெயின்டெனன்ஸும் கிடையாது. அதுவாக வ அதுவாக வளருது, அதுவாக பூக்குது. ஜஸ்ட் அவங்க வந்து வின்டர் டைமில் அதை ட்ரிம் பண்ணி மட்டும்தான் விடுறாங்க. அவங்களுக்கும் ஒரே குஷி தான், டூ மந்த்ஸ் லீவ் வரப்போகுது இல்லையா? இனிமேல் பேரண்ட்ஸ்க்கு தான் கஷ்டம், எப்படி இவங்களை சமாளிக்க போகிறோமோன்னு. ஈவினிங் ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ண போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் கிளாஸே அவங்க தான் வந்திருந்தாங்க. எல்லா குட்டீஸும் தலையில் ஒரு க்ரௌன் போட்டுட்டு இருந்தாங்க, ட்ரெக்கிங் இன் டு the third கிரேட்னு. எல்லா குட்டீஸும் பேக்காக பல்காக எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்தாங்க. தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தாங்க. அந்த ஸ்நாக்ஸு, அவங்களோட புக்ஸு, நோட்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. உங்கள் கிளாஸ் டீச்சருக்கு போய் பாய் சொல்லிட்டு வந்தாங்க. ஸ்கூலில் இன்றைக்கி நிறைய கிஃப்ட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதில் இந்த பபுள்ஸும் வந்திருக்கு போல இருக்குது. ஸோ அதை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். வீட்டுக்கு கூப்பிட்டா கூட வரவே இல்லை. அங்கவே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தான் இருந்தாங்க. அங்கேயே சில பசங்க ஸ்கூலை சுற்றி அந்த பேப்பர்ஸ் எல்லாம், அவங்களோட யூஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் அங்கேயே போட்டு போயிட்டாங்க. நோட் புக்ஸ், பேப்பர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டாங்க. லாஸ்ட் டேனால அதெல்லாம் இவங்க எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஸ்கூல் ஸ்டார்டிங்கில் வாங்கி கொடுத்த school supplies, books, notes, files, அப்புறம் இன்றைக்கி பார்ட்டியில் ஷேர் பண்ணிக்கிட்ட ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. Thank you for வாட்சிங். Happy holidays, happy summer.